கடவுள் முருகனை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அத்தகைய முருகனை யாரெல்லாம் போற்றியிருக்காங்கன்னு பார்க்கலாமா? முருகனை வானவர்கள் தினமும் புகழ்கின்றார்கள். ஒரு முகன், அதாவது ஏகமுக கணபதி, இருமுகன் பிரம்மா முதலான தெய்வங்கள் எல்லாம் அவரை வணங்குகின்றனர். மூவேந்தர்கள் இந்திரன், வருணன், யமன் கூட முருகனை வழிபடுகின்றாங்களாம். நான்முகன் பிரம்மா கூட சிவபெருமான் நாமத்தை சொல்லி தான் முருகனை தொழுகின்றார். ஐம்பெரும் புயங்களான பஞ்சபூதங்கள் எல்லாம் அவருக்கு அர்ச்சனை செய்தான். உலகமே ஆறுமுகன் அருளால் தான் விளங்குகிறதாம். இவ்வளவு பெருமையுடைய முருகனை புகழ்ந்து முழுமையாக சொல்லி தீர்த்தல் அப்படிங்கிறது முடியாத ஒரு காரியம். அதை நம்ம சொல்கிறது மூலமாக நமக்கு ஏதோ ஒரு புண்ணியம். அதை வந்து ஒரு பாடலாக பார்க்கலாமா? வைகளும் துதித்தொழு வானவர்கள் புகழும் ஏகமுகன் இறைஞ்சிட இருமுகன் பணிய மூவேந்தர் தொழுது முறையோடு வழிபட்டு நான்முகன் நமச்சிவாயம் நவின்று உரைக்க ஐம்பெரும் பூதங்கள் எல்லாம் அர்ச்சனை செய்ய ஆறுமுகன் அருளோடு உலகினில் விளங்கும் முருகன் பெருமை சொல்லி தீர்த்தல் அரிதே, சொல்லி தீர்த்தல் அரிதே. உங்களுக்கு முருகனை பிடிச்சா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.